நாலு கடனா ஒரு சிலந்தி கிட்ட போய் நம்ம மாட்டினா எப்படி மாட்டுவோம்? அதை போல் மாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டோம். இப்பொழுது எங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வருகிறது. அப்போ எங்க ராசியாதிபதியே எங்களை பார்க்க இருக்கிறது. இது நாள் வரை பிரச்சனையில வெந்து நொந்து வெளியில சொல்ல முடியாத சூழ்நிலையில் மொத்தமாக முடங்கி விட்டோம். எங்க ராசி தான் சார் தனுசு, எங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே புதுசு, எல்லாமே ஒவ்வொரு தினுசு, இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ராசிக்கு குரு பார்வை. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இனி வருவதற்கு உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் பதினோரு வருஷம் ஆகும். அதாவது இப்போ சிம்மத்துக்கு குரு வந்தாலும் மேஷத்துக்கு குரு வந்தாலும் தனுசுக்கு விசேஷ பார்வைங்கிறது கிடைக்கும். ஆனா சிம்மத்துக்கு குரு வந்தாலும் இது